குழந்தைகள் தின விழா சிந்தனை. குழந்தைகளே, உங்களை கொண்டு இயேசு சுவாமி பெரியவங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது என்ன பாடம்னு நீங்கள் கேட்குறீங்களா? தெரிஞ்சுக்குங்க. பெரியவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா பயங்கரமாக கோபமாக சண்டை போடுவாங்க, அடிதடி நடக்கும், அவங்க உள்ளத்தில் கசப்பு வச்சுருப்பாங்க, பேசவே மாட்டாங்க, சொந்த பந்தங்க கூட பேச மாட்டாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க கூட பேச மாட்டாங்க, என் கணவனும் மனைவியும் கூட பல மாதங்களாக பேசாமல் இருப்பாங்க. இதுதான் பெரியவங்களோட நிலைமை. ஆனால் சின்ன பிள்ளைகளாகிய நீங்கள் எத்தனையோ தடவை விளையாடும்போது, சாப்பிடும்போது, படிக்கும்போதெல்லாம் சண்டை போடுவீங்க. ஆனால் அதை மனசுக்குள்ளே வச்சுக்க மாட்டீங்க. அடுத்த சில நிமிஷத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க? சமாதானமாகி சந்தோஷமாக ஒன்றா சேர்ந்து விளையாடுவீங்க, ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவீங்க, வெளியே போவீங்க. உங்களுக்கும் பெரியவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அதனால தான் இயேசு சுவாமி மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள்னு அவர் பைபிளில் சொல்லியிருக்கார். குட்டீஸ், உங்களை வச்சு தான் ஒரு பெரிய அட்வைஸை பெரியவங்களுக்கு இயேசுசாமி சொல்லிட்டார். பெரியவங்க என்ன செய்யணுமாமா? இப்படி கோபம், கசப்பு, சண்டை, பிரச்சனைகள்லாம் மனசில் வைக்காமல் அதை விட்டு மனம் திரும்பி உங்களை போல் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குணநலங்களை அவங்களும் பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் விண்ணகத்துக்குள்ளே நுழைய முடியும்னு சொல்லிட்டார். அதனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்காக, அம்மா அப்பாவுக்காகலாம் ஜெபம் பண்ணுங்க. அதே சமயம் பெரியவர்களே, நீங்கள் கோபமுக்கு விட்டு சண்டை போடாமல், மனசில் கசப்பை வச்சு விரோதமாக வாழாமல் சமாதானமாகுங்க, மனம் திரும்புங்க. அப்போ தான் நீங்கள் விண்ணகத்திற்குள்ளாய் நுழைய முடியும் என்பதை நீங்கள் மனசில் வச்சுங்க. இந்த சிறுவர் தின விழாவில் இதை நம்ம மனசில் நல்லா பதித்து வைத்துக் கொள்வோம்.